அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன் ரவிக்குமார் சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். சவுதி அரேபியா பாகிஸ்தானுடைய ஒப்பந்தம் மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கிறது. அக்ரஸர் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்படின்னா பாகிஸ்தான் மீது இனி ஏதாவது ஒரு நாடு தாக்கல் நடத்தும் பட்சத்தில், ஏதாவது ஒரு நாடு ஏன் சொல்லணுமே, இப்போ இந்தியா தாக்கல் நடத்தணும் அப்படின்னா இனி சவுதி அரேபியாவும் ஓடி வந்து பாகிஸ்தானுக்காக இந்தியா மீது தாக்கல் நடத்தும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்ன ஒப்பந்தம்? இன்னும் அணு ஆயுதமே ஒத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ கான்ஸ்பிரசி தியரிக்கு நெருங்கிட்டுமா அப்படின்றதையும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு முழுமையான தகவல். இது வந்து அரபு நாடுகள் கூட்டமைப்போட ஒரு சைடு விங் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன பார்த்துடலாமா? போகலாமா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இது வந்து இந்தோனேசியாவில் நேற்று வந்த ஒரு பதிவு ஒன்று, நேற்றோ ஒரு வாரத்துக்கு முன்பே வந்த பதிவுன்னு நினைக்கிறேன் நான். ஆக்சுவலாக அந்த வீடியோ பதிவு பார்த்தா அவர் நேற்று பேசின பதிவு மாதிரி தான் தெரியுது எனக்கு. கோவத்தில் என்ன பண்ணுறாங்க, அந்த டிவியவே உடைக்கிறாங்க. எவ்வளோ கோபமாக இருந்தாலும் உங்கள் நீங்கள் ஏன் கை காசு போட்டு செலவு பண்ணுறீங்கன்னு தான் எனக்கு புரியல. க ஒரு சிலர் வந்து கோவத்தில் தன்னுடைய செல்ஃபோன் உடைப்பாங்கல்ல, அந்த மாதிரி கடைசியில் யாருக்கு நஷ்டம்? இல்லை யாருக்கு நஷ்டம்னு கேட்குறேன் நான். அந்த டிவி எப்படி அந்த கோபத்தை வெளிப்படுத்துறதுனால இப்போ அதனால் அங்கே ஒரு இஷ்யூ முடிவு பெற்று ஏதாவது வரப்போதா? பட் இதனால் யாருக்கு லாஸ்ன்னு தெரியல. பட் இந்த மாதிரியான வீடியோ பதிவுகள் நிறைய நான் பார்க்க முடியுது. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஒருவேளை இது தனது எதிர்ப்பை காட்டுறாங்க, அதனால் பெரிய இம்பாக்ட் இருக்கும்னு நினைக்கிறாங்களா, இல்லை தனது கோபத்தை கட்டுப்படுத்த முடியலன்னு நினைக்கிறாங்களான்றது உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் விடுறேன் நான் ஒன்று. சரி, இது சொல்லணும்னு தோணுச்சு. நம்ம மிக முக்கியமாக பேச வந்தது சவுதி அரேபியா சவுதி அரேபியா பாகிஸ்தானுடைய ஒப்பந்தம். ஷபாக் ஷெரீப் அவர்கள் நேற்று பாகிஸ்தான் போனார். அவரே தனது எக்ஸ் தளத்தில் பெருமையாக போட்டிருந்தார், ரொம்ப பெருமையாக போட்டிருந்தார். ராயல் எஸ்கார்ட் சவுதி விமானங்கள் எஃப் ஃபிஃப்டீன் ஃபைட்டர் ஜெட் புடைசூழ எனக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த புகைப்படங்கள்லாம் வெளியிட்டிருந்தாங்க. ஃப்ரேமை பாருங்க ஜின்றாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஃப்ரேம் வந்து அடுத்தடுத்து பயங்கரமாக வெளியிட்டிருந்தாங்க. சரி, ராய்டர்ஸ் என்ன நம்பிக்கையாக சொல்கிறாங்க அப்படின்னா, மேபி இது வந்து அணு ஆயுத ஒப்பந்தத்தை வந்து மியூச்சுவல் ஷேர் எடுப்பதற்கான ஒப்பந்தமாக கூட நம்ம பார்க்கலான்னு திடீர்னு ஒரு பகீர் குண்டை போட்டாங்க அங்கே ஒப்பந்தம் நடந்துட்டு இருக்கும்போதே. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் சொன்ன ஒரு வார்த்தை, அதாவது பாகிஸ்தானும் சவுதி அரேபியா சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, இந்த இரண்டு நாடுகளுக்கு உள்ள ஒப்பந்தம் என்னன்னா என்ஹான்ஸ்டு செக்யூரிட்டி அண்ட் பீஸ், அதாவது செக்யூரிட்டிக்காகவும் அமைதிக்காகவும் இந்த உலகத்தில், இந்த பூ உலகில் அமைதி மலர்வதற்காக தான் நாங்கள் இந்த அந்த ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ரைட்டு தான். அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், ரைட்டு.
இப்போ இந்த இரண்டு நாடுகள் கையெழுத்து போகிறதுனால அந்த இரண்டு நாடுகளுக்கு செக்யூரிட்டின்றது நம்ம ஏற்றுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இந்த பூ உலகில் அமைதி மலர்வதற்காக தான் நாங்கள் வந்து கையெழுத்தே போட்டோன்னு சொன்னீங்க பாருங்கள். அங்கே இருக்கு, அங்கே நிற்கிறீங்க நீங்கள். இரண்டு நாடுகள் வந்து பயங்கரமாக ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. ஐயா இந்த மாதிரி தாங்க ஐயா வெஸ்டர்ன் நாடுகளும் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் எதுக்காகப்பா கொடுக்குறேன்னா அமைதி ஏற்படுவதற்காக கொடுக்குறேன்றாங்க. அப்போ பூ உலகில் அமைதி ஏற்படுவதற்காக நாங்கள் இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்துகிறோம் என்றால் அப்போ அணு ஆயுதத்தை கொடுக்குறாங்கன்ற அடிப்படையில் தான் ராய்டர் சொல்லியிருக்காங்க. வேற ஒன்றும் அந்த வார்த்தையின் சூட்சமத்தை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து பேசும்போது இனி ஒரு நாடு எங்கள் மீது தாக்கல் நடத்தும் பட்சத்தில் சவுதி அரேபியா எங்களுக்காக ஓடி வரும் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றார். அதாவது ஒரு நாடு தாக்கப்பட்டால் அந்த இரு நாடுகள் மீதான தாக்குதலாக எடுத்துக்கொள்ளப்படும், அதனால் நாங்கள் ஓடி வருவோன்றாங்க. இதுவரை நேட்டோ கூட்டமைப்பை தவிர மற்ற எந்த நாடுகளுமே இந்த மாதிரி ஒருங்கிணைந்து சைன் பண்ணதும் இல்லை. ஆனால் யுத்தம் வரும்போது அங்கே போயிட்டு தாக்கல் நடத்தியதும் இல்லை. ஆனால் இதுக்கு முன்பு இதே மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. யாருன்னா ஈரானும் ரஷ்யாவும் போட்டாங்க. அப்போ கூட ரஷ்யா என்ன பண்ணாங்கன்னா, உங்களுக்கு வேறொரு நாடு தாக்கல் நடத்தும் பட்சத்தில் வெளியிலிருந்து ஆயுத உதவி வேணால் நாங்கள் கொடுக்குறோம், மற்றபடி நாங்கள் போர் புரிவதற்காகவோ மற்றதுக்காகவோ வரல, எல்லா உதவிகளும் நாங்கள் செய்கிறோம்னு தான் சொன்னாங்க. அதில் கொஞ்சம் சைன் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்கல் நடத்தும் போது கூட ரஷ்யா வரலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்தது ஈரானுக்கு. நிறைய விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது. இதே ரஷ்யா வந்து ரொம்ப கஷ்டப்படுற காலத்தில் ஈரான் வந்து உதவி பண்ணாங்க, அதே ஈரானுக்கு வந்து ரஷ்யா கொஞ்சம் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறாங்கன்ற மாதிரிலாம் விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. காரணம் என்னென்னா, அக்ரிமெண்ட்டில் வந்து ஒரு இரு நாடுகள் அது பெரிய பிரச்சனையில் சண்டை போயிட்டு இருக்கும்போது மூன்றாவது நாடுகள் நுழைஞ்சது அப்படின்னா அது வேறு வித தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் இது எப்படி அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, லைக் நேட்டோ நாடுகளுடைய இம்பேக்ட் மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நேட்டோ நாடுகள் எப்படி ஆர்டிக்கல் ஃபைவ் வேறு ஒரு நாடுகள் தவறிழைக்கும் பட்சத்தில் தீங்கிழைக்கும் எண்ணத்தோடு அந்த நாடின் மீ அந்த நாட்டின் மீது தாக்கல் நடத்தினார்கள் என்றால் நேட்டோவில் இருக்கும் அனைத்து உறுப்பு நாடுகளும் இணைந்து தீங்கிழைக்கும் எண்ணத்தோடு தாக்கல் நடத்தப்பட்ட தா நாட்டை சுக்குநூறாக அடித்து நொறுக்கி துவம்சம் பண்ணி தூளாக்கி எரிச்சு சும்மா சாம்பலாக்கி திருநீர் வச்சுட்டு வந்துட்டே இருந்துருவாங்க. அதுதான் அவங்களுடைய கொள்கையும் கூட நேட்டோ நாடுகள். அந்த மாதிரி இது வரைக்கும் எதாவது செஞ்சாங்களான்னா செய்யலை, அதை சொல்லி காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அது வேற விஷயம். இப்போ அதே மாதிரி ஒரு ஒப்பந்தமாக பார்க்குறாங்க. சரி, இன்னும் நம்ம டெப்த்தாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா வேறு என்ன அங்கே அக்ரிமெண்ட்டாக சவுதி அரேபியா பாகிஸ்தான்கிட்ட இருக்குன்னா, அங்கே இதுக்கப்புறம் missiles production, fighter jet, drone production, defence equipment, இது எல்லாமே பாகிஸ்தானில் ப்ரொடக்ஷன் பண்ணாங்கன்னா அது சவுதி அரேபியாவோட இன்வால்மெண்ட் ஷேரில் இருக்கும். சவுதி அரேபியாவில் ப்ரொடக்ஷன் பண்ணாங்கன்னா அவங்களோட ஷேர் இருக்கும். ரெண்டு பேரோட ஆயுதங்களில் மிக குறிப்பாக பாகிஸ்தானோட ஆயுதங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய ஆயுதங்கள்லேருந்து கீழே ஏழ்நூறு கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய வரைக்கும் பாகிஸ்தான் வைத்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஆயுதங்கள், அதாவது லேண்ட் பேஸ்டு மிசைல்ஸ் எல்லாமே பாகிஸ்தான் ஷேர் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய கெஸிங் வந்து மேபி சவுதி அரேபியா வந்து கொஞ்சம் முழிச்சிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம அமெரிக்காவை நம்பி இருந்தோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கஷ்ட காலம் ஆகிடும். அதை வந்து ரீசெண்டாக கத்தாரை உணர்ந்துட்டாங்க. ஏன்னா கத்தாருடைய பேஸில் வந்து அமெரிக்கா இருக்காங்க. அப்படி இருந்தும் அமெரிக்கா வந்து தடுக்காமல் வேடிக்கை பார்த்ததுல இன்றைக்கி கத்தார் தாக்குதலுக்காகப்பட்டு பெருசாக இழந்துட்டாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் உஷாராக அடிப்படையில் மேபி இது அணு ஆயுதத்துக்கான ஒப்பந்தமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நான். ஆனால் நம்ம கான்ஸ்பிரசி தியரியில் நம்ம ஏற்கனவே இதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன், தெரிந்தோ தெரியாமலோ. இஸ்ரேலினுடைய இலக்கு வந்து ஈரான். காரணம் என்ன சொன்னாங்கன்னா, இஸ்லாமிய நாடுகள்கிட்ட வந்து அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, அமெரிக்காவும் அது இல்லாமல் ஐநாவில் இன்னும் மிக முக்கிய நாடுகள் எல்லாமே அது ஒரு கொள்கையாக வச்சுருக்காங்க. அதனால் அவ்வளோ சீக்கிரம் அவங்க விட மாட்டாங்க. இஸ்லாமிய நாடுகள் இருந்தால் அப்படியே ஒன்று ஒன்றா ஷேர் ஆகிடும், அது கடைசியில் வந்து தீவிரவாத கைக்கு போய் சேர்ந்துருன்ற அடிப்படையில் தான் இருக்குது. ஆனால் பாகிஸ்தான் மட்டும் இருக்கே அப்படின்ற விமர்சனத்துக்கு தான் அது பாகிஸ்தான்கிட்ட இருந்தாலும் இனி அதை நோக்கி தான் <clears throat> பெரிய அளவுக்கு வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்தியாவுடைய ராவும் சரி, அவங்க மொசாத்தும் சரி, அமெரிக்காவோட சிஏவும் சரி இணைந்து அதுக்கான வேலைகள் கண்டிப்பாக காலத்தின் கட்டாயம் அது நகர்ந்தே தீரும். அடுத்து அவங்களோட இலக்கு வந்து பாகிஸ்தானில் தான் இருக்குது, அவங்க அவங்கக்கிட்ட அணு ஆயுதம் இருக்கக்கூடாதுன்றதுல தெள்ள தெளிவாயிட்டாங்க அப்படின்னு சொன்னேன் நான். அதை பற்றி அந்த கான்ஸ்பிரசி தியரியை பற்றி நான் நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம். நம்ம இப்போ நம்ம என்ன உறுதி செஞ்சுக்கலாம் அப்படின்னா, இதுக்கப்புறம் அமெரிக்கானுடைய ரியாக்ஷன் என்னென்னு தான் நம்ம பார்க்கணும். இப்போ அமெரிக்கா இதை வரவேற்கிறதா, அணு ஆயுதத்தை சவுதி அரேபியா கிட்ட ஷேர் பண்ணுறதை வரவேற்கிறாங்களா அப்படின்னா இஸ்ரேல் என்ன மாதிரியான ரியாக்ஷன் இனி கொடுப்பாங்கன்றதை பார்க்கலாம். ஆனால் சவுதி அரேபியாவுக்கும் அங்கே இஸ்ரேலுக்கும் ரிலேஷன்ஷிப்பே இன்னும் அப்படியே இருக்குங்க, நிறைய இருக்குது. தொன்று தொட்டு பந்தம் பந்தமாக ஒரு சில ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் வந்து சவுதி அரேபியா அமெரிக்காவோட உதவியின் பேரில், அமெரிக்காவுடைய நேருதல் நேரடி தூண்டுதல்ன்ற பேரில் ஒரு வகையில் எதிர்ப்பாக கண்டனங்கள் தெரிவித்திருந்தால் கூட பெரிய அளவுக்கு வந்து சொன்னாங்க. சரி, இப்போ என்ன சவுதி அரேபியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, ஏன் வந்து இஸ்ரேல் வந்து அவ்வளோ சீக்கிரம் சவுதி அரேபியா கை வைக்கிறது யோசனை பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சோன்னா, சவுதி அரேபியாவுக்கு மிகப்பெரிய எதிரியே வந்து எமினி யகூதிகள் தாங்க. அது யாருமே கிடையாதுங்க உங்களுக்கு. எமினி யகூதிகள் மட்டும்தான் எதிரி. அப்படியே சவுதி அரேபியா வந்து கதி கலங்க வச்சுட்டாங்க. ஒரு கட்டத்தில் அரம்கோ எண்ணெய் நிறுவனமெல்லாம் அவங்க ப்ரொடக்ஷனே நிறுத்துகிற அளவுக்கு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கான ட்ரோன் தாக்குதல் ஈரான் வந்து எமினி யகூதிகளுக்கு உதவி செஞ்சு பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை நிகழ்த்தினாங்க.
அது எப்போ பெருசாக பிரேக் ஆச்சு அப்படின்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் வந்து மொத்த நாடுகளோட டேர்னிங் பாயிண்ட் மாற ஆரம்பிச்சது. அப்படி மாற ஆரம்பிக்கும் போது தான் இந்த ஒரு அக்ரிமெண்ட்டை கொண்டு வராங்க. இந்த அக்ரிமெண்ட்டுக்கு ரொம்ப மூளையாக வந்து செயல்படுறது யார் தெரியுங்களா? சீனாங்க. சீனா தான் வந்து சவுதி அரேபியாவை இங்கே எமினி ஹவுதிகள், ஈரான் மூன்று பேர்த்தையும் கூப்பிட்டு ஏன்ப்பா அடிச்சுக்கிறீங்க, ஏன் இப்படி இருக்கீங்க, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுங்க, நீங்கள் அடிச்சுக்கிறனால தான் அமெரிக்கா ஈஸியாக உள்ள நுழைஞ்சு பெரிய பிரிவினை உருவாக்குறாங்க அப்படி இப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் எங்கள் நிலைமை மாறுது. அப்போ கூட ஆசாத் ரீஜனுக்கு அவங்க எதிராக இருந்தாங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய ஆசாத் ரீஜன் கூட எதிராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவருமே அழைச்சிக்கிட்டாங்க. சரி, இதனால் நான் எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ சவுதி அரேபியா வந்து எமினி ஹவுதிகளும் இல்லை, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா இதே பழைய நிலைமையாக இருந்தது அப்படின்னா ஈஸியாக எமினி ஹவுதிகள் இப்போ சவுதி மீது தாக்கல் நடத்த வச்சு ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா அப்போ அவங்களோட வீக்னஸ் பாயிண்ட்டை கண்டுபிடிச்சி கொஞ்சம் நெருங்கலாம். இப்போ அதுவுமே வீக்னஸ் பாயிண்ட்லாம் கிடையாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இனி நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வுமே கூட. இந்தியாவுக்கு இனி மிகப்பெரிய ஒரு டேஞ்சர். இப்போ சப்போஸ் எல்லை பகுதியில் பெரிய பிரச்சனை வருது, இல்லை தீவிரவாத தாக்குதலை முன்னெடுக்கிறாங்க பாகிஸ்தான். தீவிரவாத தாக்குதலை முன்னெடுத்து நம்ம தாக்கல் நடத்தும் பட்சத்தில் இப்போ சவுதி அரேபியா ஓடி வந்து இந்தியாவை தாக்கல் நடத்துமா? அதுதான் இந்த இடத்துல மிகப்பெரிய கேள்விக்கான விடயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஆவலும் இருக்கிறது. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இந்த ஒரு அக்ரிமெண்ட்டை நாங்கள் உற்று நோக்கிட்டு இருக்கோம், அடுத்த கட்ட நடவடிக்கையை பார்க்க போகிறோம், தேசிய நலன்களும் நலன்களையும் பாதுகாப்பதற்கு எந்த நடவடிக்கையும் நாங்கள் எடுக்க தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம அதுக்குன்னு இப்போ Pakistan Saudi அரேபியாவோட ரிலேஷன்ஷிப்பை ஒரு ஒரே அடியாக இந்தியா முறிச்சு கொள்ள முடியுமானா வாய்ப்புகள் இல்லை. அவங்க ரொம்ப காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து சவுதியினுடைய வீரர்கள் இங்கே பாகிஸ்தானுக்குள்ளே வந்து ட்ரைனிங்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால் அந்த ரிலேஷன்ஷிப்பெல்லாம் அவங்க அவ்வளோ சீக்கிரம் முடிக்க மாட்டாங்க. அது இல்லாமல் இப்போ அரபு நாடோட கூட்டமைப்பில் ஒரு ஸ்ட்ராங் ரியாக்ஷனுமே பார்க்க முடியுது. சரி, என்ன உணர்றாங்க அரபு நாடுகள் ஃபுல்லாகவே வந்து இப்போ என்ன உணர்ந்துட்டாங்க அன்னைக்கு வந்து பேசுனதில் அப்படின்னா, அவங்க வெளியில் சொல்லலை அப்படின்னாலும் நம்மக்கிட்ட அணு ஆயுதம் வேண்டும்ன்றதில் உணர்ந்துட்டாங்க. இனி அணு ஆயுதத்துக்கான அனைத்து வித முயற்சிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அதை நோக்கி தான் நகருவாங்க. அதை அணு ஆயுதத்தை நோக்கி நகரும் போது இஸ்ரேலும் சரி, அமெரிக்காவும் சரி, வெஸ்டர்ன் நாடுகளும் சரி, அதை தடுக்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி தடுக்கணும்னு முயற்சி பண்ணும்போது நம்ம ரொம்ப நாளாக ஒரு மாதமாக சொல்லிகிட்டு இருக்கிறேன், இனி நகருகின்ற நிகழ்வுகள் எல்லாமே வந்து இஸ்லாம் வெஸ்ட் கிறிஸ்டின் வந்து நகர்ந்துட்டே இருக்குங்க. நிகழ்வு எல்லாமே அப்படி தாங்க போயிட்டுருக்கு. அது காலத்தின் கட்டாயம், அது நகர்ந்தே தீரும். அது வந்து ஐரோப்பா மூலியமாக தான் தொடங்கப்படும். ஏன்னா ஐரோப்பா ஃபுல்லாக அகதிகள் உள்ள நுழைஞ்சிட்டாங்க, அகதிகளாக உள்ள நுழைஞ்சிட்டாங்க. சமீபத்தில் கூட யூகேல ஒரு சில போராட்டங்கள் பார்க்க முடிஞ்சுது. இது எல்லாமே அந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சுட்டு அது ஜியோ பாலிட்டிக்ஸ்குள்ளே வரும்போது இது அடுத்து ஒரு தாக்கத்தை உருவாக்கும்னு நினச்சோம் நம்ம. பட் இவ்வளோ சீக்கிரம் அது மாறுமான்னு தெரியல. இனி முழுமையான விளக்கங்கள் சவுதி அரேபியா கிட்ட இருந்து அமெரிக்கா கேட்பாங்க, இல்லை உளவு வேலைகள் பார்ப்பாங்க. நிஜமாவே அணு ஆயுதங்களை ஷேர் பண்ணிக்கிறீங்களா இல்லை நார்மலான ஆயுதங்களை ஷேர் பண்ணுறீங்களான்றதை. நார்மலான ஆயுதங்களையும் டிஃபென்ஸ் கோஆப்ரேஷனையும் கூட அமெரிக்காவுக்கு பெரிய இடி, பேரிடி. ஏன்னா சவுதி அரேபியாவுக்கு பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் எல்லாமே கொடுத்து காப்பாற்றிட்டு இருக்கிறது அமெரிக்கா. இப்போ அமெரிக்கா என்ன நினைப்பாங்கன்னா, தனது வியாபாரத்தை வந்து உள்ளே ஓடி வந்து கெடுத்துட்டாங்க அப்படின்னு கூட நினைப்பாங்க. ஏன்னா இத்தனை நாள் பாகிஸ்தானை புகழ்ந்துட்டு இருந்த அமெரிக்கா இனி என்ன செய்ய போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இது எல்லாத்த எல்லா நாடுகளை விட இஸ்ரேலை விட்டுருங்க, அமெரிக்கா விட்டுருங்க, மற்ற நாடுகளை கூட விட்டுருங்க, பட் இந்தியாவுக்கு பெரிய ஒரு டேஞ்சர் இது, இந்த ஒரு அக்ரிமெண்ட் வந்து. அப்படி சவுதி அரேபியா ஓடி வந்தால் என்ன நடக்கும்ன்றதை நம்ம பார்க்கலாம் நம்ம. சரி, ஓகே, ரைட். நம்ம யாருக்கிட்ட அதிகமாக ஆயில் இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம்? சவுதி அரேபியா கிட்ட இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கோம். இனி இந்தியா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதனோட நிலைப்பாடு மாற்றுமா? சவுதி அரேபியா விட்டுட்டு நம்ம ஈரான்கிட்ட வாங்கலான்ற ஒன்று எண்ணம் வருமா? இல்லை ஈரானை விட்டு விட்டு மற்ற நாடுகளிடம் வாங்கலாமான்ற எண்ணம் வருமா அப்படின்றத நம்ம கொஞ்சம் திங்க் பண்ண வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது, பார்க்கலாம். இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட்டுங்க இன்றைக்கி சைன் பண்ண ஒரு விஷயம் பொறுத்த வரைக்கும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் இதனுடைய ஆழமான தன்மை நமக்கு புரிந்துவிடும். அப்பொழுது இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசிவிடலாம். சவுதி அரேபியா தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது இஸ்ரேலுக்கு. ஏன்னா ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலில் இனப்படுகொலை நிகழ்த்தியிருக்காங்கன்னு சொல்லியே பிறப்பும் தொடர்ந்து நீங்கள் காசாவுக்குள்ளார லட்சக்கணக்கான மக்களை ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு நீங்கள் இடைமா இட இடமாற்றம் செய்வது என்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதனால் வச்சுக்கோங்க ரெண்டு கண்டனத்தைன்ற மாதிரி போட்டு தள்ளி இருக்கிறாங்க. கண்ணை குத்துற கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க இவங்க. இப்போ சவுதி அரேபியா சவுதி அரேபியா ஒருவேளை இந்த தாக்கத்தின் அடிப்படையில் கூட இதுக்கப்புறம் நம்ம அணு ஆயுதம் வச்சுருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இதில் என்ன தெரியுமா எனக்கு சிரிப்பு, ஒரு டைலாக் சொல்ல மறந்துட்டேன். இதுக்கப்புறம் நாங்கள் இரண்டு நாடுகள் சைன் பண்ணுறோம், அக்ரஸர் நாடுகள் யாராக இருந்தாலும் சரி, தாக்கல் நடத்துகிற நாடுகள் எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குன்றதை மறந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அதை வந்து இஸ்ரேலுக்கு சொல்லப்பட வார்த்தையா இல்லை இந்தியாவுக்கு சொல்லப்படுகிற வார்த்தையான்றதை நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. இந்தியாவை வழக்கமாக நீங்கள் அப்படி தான் மிரட்டிகிட்டு இருக்கீங்க, அக்கள் அணுகுண்டு வச்சுட்டு சுற்றுறோம் அப்படின்ட்டு. இப்போ இதுக்கப்புறம் சவுதி அரேபியா சொல்ல வராங்களான்றது அதை வந்து இஸ்ரேலுக்கு டைரெக்டாக சொல்கிறாங்க. Pakistan Saudi அரேபியாவுக்குள்ளே போயிட்டு நீங்கள் கத்தாரில் தாக்கல் நடத்தின மாதிரி சவுதி அரேபியாவில் நடத்துனீங்கன்னா எங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குது இஸ்ரேல், போட்டோன்னா வரைபடத்தில் இல்லாமல் போயிடுவீங்கன்ற மாதிரி தான் அந்த மிரட்டல் நான் பார்க்குறேன் நான். சரி, இதுக்கப்புறம் அவங்க என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, இந்தியா என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ சப்போஸ் இதுக்கப்புறம் எப்படி மாறுனா, இப்போ இந்தியா வந்து அடிக்கிற பட்சத்தில் சவுதி அரேபியா வந்ததுன்னா கண்டிப்பாக இஸ்ரேல் ஓடி வந்து இந்தியாவுக்கு உதவி செய்வதற்கான நிறைய வாய்ப்புகள் நிறைய பிரகாசமாக தென்படுகிறது.
எனக்கு இந்த அக்ரிமெண்ட் பார்த்ததுக்கப்புறம் இதை பற்றி நான் நிறைய பேசணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பாருங்கள், வேற எங்கேயோ டாபிக் போனால் கூட ஓ இந்த பாயிண்ட்டை மிஸ் பண்ணிட்டேன்னு உள்மூளை சொல்லிகிட்டே இருக்கிறே, அதை போய் பேசுகிறா, ஏன்டா விட்டுட்டு வந்தேன், மறுபடியும் ஓடி வந்து உங்ககிட்ட அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலாம் சொல்ல வரேன் நான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்து இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு அப்புறம் நடந்த மிகப்பெரிய மாபெரும் நிகழ்வு, சிரியானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அங்கே வாஷிங்டன் போயிருக்கிறார். மிகப்பெரிய நிகழ்வு. பாரு, வாஷிங்டனில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆளுங்களாம் எங்கே இருக்கிறாங்க? எங்கே எங்கள் யூகேல உட்காந்து காக்டைல் பார்ட்டி அது இதுன்னு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. பாருங்கள், இந்த காக்டைல் வந்து எப்படி நாங்கள் மேக் பண்ணுறோன்றதையும் பயங்கரமாக போட்டிருக்காங்க. ம் உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு எல்லாம் பயங்கரமாக சாப்பாடு சும்மா ஆடம்பரமான ஒரு இது, அது ஒரு ராஜ மரியாதை. அதை பற்றி நம்ம பெருசாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அதை பற்றி நான் பெருசாக பேசலாம், வீடியோ பதிவு என்ன இருக்குது பாருங்கள். அதை பற்றி என்ன போகிறாங்க, ராஜ மரியாதை கொடுக்குறாங்க, சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு ரெண்டு ஏப்பத்தை விட்டுட்டு இவங்க அவங்கள புகழ்றது, அவங்க இவங்கள புகழ்றது, அது வழக்கமான ஒன்று தானே. ஏன்னா இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போனால் என்ன பண்ணுறது, அடட அருமையான ஃபேமிலியாக இருக்கீங்களே, பரவாயில்ல, குடும்பத்தை நல்லா நல்லா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க நம்மளை சொல்ல, நம்ம அவங்கள சொல்ல, மாற்றி மாற்றி நம்ம புகழ்ந்துக்கிறது தானே. அந்த மாதிரி தான் அந்த நிகழ்வையும் நான் பார்க்குறேன் நான். ஏன்னா சரி இவ்வளோ போனதுக்கப்புறமும் பாக்கி பாகிஸ்தானே வருது பாருங்க, அமெரிக்காவுக்கு எதிர்ப்புகள் இருக்கிறது என்றால் ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக நேற்று மிகப்பெரிய ஒரு போராட்டம், பாலஸ்தீன ஆதரவாளர்கள் வந்து பெரிய ஒரு போராட்டத்தை நிகழ்த்தினாங்க. அதுவுமே நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அது இல்லாமல் யூகேவும் வந்து பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாடை வந்து நீங்கள் பின்வாங்குவீங்களா, இப்போ வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு அதை பரிசளிப்பீங்களான்னா அதை பற்றி அதுக்கு இதுக்கும் வாய்ப்புகளே இல்லையான்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. அதனால் அது ஒரு விசிட்டு. நான் இப்போ எதுக்காக இதை சொல்ல வந்தேன், இங்கே ஃபா சிரியாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் அங்கே போனார், அவர் இங்கே இருக்கிறாருன்றதை சொல்ல வந்துட்டு மறந்துட்டு இதை பற்றி பேசிகிட்டு இருக்கார். மறுபடியும் again come to the point. Foreign minister வந்து வாஷிங்டன் போயிட்டு இந்த பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அதாவது இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. மார்க்கோ ரூபியோ அவர்கள் இப்போ இந்த நைட்டு டின்னர் சரக்கு அடிச்சுட்டு முடிச்சுட்டு எல்லாம் பார்ட்டியெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நேராக அங்கே போகிறாரு. அங்கே போயிட்டு போய் பேச போகிறாரு. அதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் மீட் பண்ணுறாரான்னு தெரியல, மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, இவங்க மட்டும் பேசுகிறாங்க. ஆனால் இன்னொரு வேலையும் நடந்திருக்கு. இந்த பக்கம் சிரியாவுடைய மற்றொரு அஃபீஷியல் வந்து யூகே கூப்பிட்டுருக்குறாங்க. யூகேல கூப்பிட்டு சைட் பை சைடாக இஸ்ரேலுக்கும் இந்த பக்கம் சிரியாவுக்கும் அக்ரிமெண்ட், சிரியாவுக்கும் ஒரு சில மியூச்சுவல் அக்ரிமெண்ட் ஏற்படுத்தலான்ற மாதிரி இல்லை துருக்கியும் கூப்பிட்டுருக்காங்க. துருக்கி, இஸ்ரேல், சிரியா மூன்று நாடுகளுமே பங்கு பெறுறாங்க. பங்கு பெற்று அடுத்த கட்ட முயற்சி அமைதியை நோக்கி எப்படி போகலான்ற மாதிரியான பேச்சுவார்த்தையும் அங்கே நடத்தப்படுகிறது என்பது கூடுதல் தகவல். கூடிய விரைவில் சிரியாவுக்குள்ள ஒரு அமைதி ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி என்ன விதமான அமைதி ஏற்படுத்த போகிறாங்கன்ற நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம இஸ்ரேல் இந்த ஒரு ஆயுதத்தை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியது ஐரன் பீம். ஐரன் டோம்லேருந்து இப்போ ஐரன் பீமுக்கு போயிட்டாங்க. ஐரன் பீம் அப்படின்னா லேசர் ஒளி மூலியமாக எதிரி நாடுகளுடைய ட்ரோன் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் எதுவாக இருந்தாலும் எங்களால் வீழ்த்த முடியும். இதனுடைய செலவு, ஒரு ட்ரோன் அனுப்புனாங்கன்னா அதை சுட்டு வீழ்த்த ஆகக்கூடிய செலவு வெறும் இரண்டு டாலர், அப்ராக்சிமேட்டாக ஒரு நூற்றம்பது ரூபாலேருந்து நூற்றறுபது ரூபான்றாங்க இந்திய மதிப்பில். அதே இதற்கு முன்பு நாங்கள் ஐரன் டோம்லாம் பயன்படுத்தினோம்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அனுப்புகிறாங்கன்னா, பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அனுப்புகிறாங்கன்னா அது வந்து அறுபதாயிரம் டாலருக்கு மேலே நாங்கள் செலவு பண்ண வேண்டியது இருக்கிறது. இது எங்களுடைய டிஃபென்ஸில் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். எதிரி நாடுகளை வந்து நிலைகுலைய வைக்கும் பொருளாதார சூழ்நிலையில் அவங்க கொஞ்சம் டவுன் ஆகிடுவாங்க, நாங்கள் கொஞ்சம் வளமாயிடுவோம். ஏன் அப்படின்னா தொடர்ந்து ட்ரோனோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் அதிகம் இல்லை, அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்தாயிரம் டாலர் வருதுன்னா இவங்க வெறும் ரெண்டு டாலரில் சுட்டு வீழ்த்துறாங்க. அப்போ சுட்டு வீழ்த்துற காஸ்ட் வந்து குறைவு இல்லையா? அதன் அடிப்படையில் சக்ஸஸ் ஆல்மோஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்க எதிர்பார்க்கறது எமினி அவதிகள் கிட்ட எதிர்பார்க்குறாங்க பேசுகிறேன். அவங்க கோட்டா அடிப்படையில் டெய்லி ரெண்டு அனுப்புவாங்க, ரெண்டு மூணு அனுப்புவாங்க. அதை தான் இப்போ எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இன்றோ நாளையே வந்துச்சுன்னா இப்போ இதை வச்சு செயல்படுத்தி பார்ப்பாங்க. செயல்படுத்தி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இவங்களுக்குள்ளே டெஸ்டிங் வேறு, பட் அவங்களுக்குள்ளே டெஸ்டிங் வரல. அது நிச்சயமாக இப்போ அனுப்புவாங்க. இன்றைக்கி கோட்டாவின் அடிப்படையில் இன்றைக்கி நேரம் நான் இப்போ ஒன்றா ரெண்டு மூணு மணிக்கு அனுப்புறது வாய்ப்பு இருக்குது இன்றைக்கி இஸ்ரேலுக்கு. அதெல்லாம் அவங்க டெஸ்டிங் எடுப்பாங்கன்னு நினைக்கிறதுக்கு அப்புறம் டெஸ்டிங் எடுத்துகிட்டு சக்ஸஸ் பண்ணிட்டாங்கன்னா இவங்க சொன்ன மாதிரி டிசம்பரில் மறுபடியும் போயிட்டு ஈரானை சீண்டுவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. அதுக்கான முழு முயற்சியில், அதாவது இதற்கு முன்பு இஸ்ரேல் என்னெல்லாம் ஃபெயிலியர் நடந்ததோ, எப்படி அவங்களுடைய பாலஸ்டிக் ஏவுகணைகள் எல்லா தடுப்பு சா சாதனங்களையும் மீறி அங்கே உள்ளே போய் நுழைஞ்சதோ அதற்கான த ஒரு வேலைகளாக கூட பார்க்க முடிஞ்சது. நான் இன்னொரு விஷயத்தை கூட மறந்துட்டேன். அந்த பாகிஸ்தான் சவுதி அரேபியாவுடைய டீலை பாருங்கள், மறுபடியும் உள்மூளை போயிட்டு டே இதை சொல்கிறான்ற மாதிரி சொன்னது. இப்போ கத்தார் மீது தாக்கல் நடத்தும் போது அமெரிக்கா அமைதியாக இருந்து இப்போ கத்தார் வந்து ஈரான்கிட்ட பேசலாமா இல்லை சீனா கிட்ட பேசலாமான்ற ஒரு சைடு லிங்க் வந்தது. அப்போ அரபு சமீட்டில் வந்து கத்தார் கத்தாரும் ஈரானும் தனிப்பட்ட முறையில் ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே ஒன் ஹவர் மேலே பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் ஈரான் உங்களுக்கு என்ன மாதிரியான வான் தடுப்பு சாதனங்கள் வேணும், உங்களுக்கு என்ன விதமான ராக்கெட் வேணும், நாங்கள் உங்களுக்கு தர தயாராக இருக்குன்ற மாதிரியான உறுதிமொழி கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா ஈரான்கிட்ட வந்து சக்ஸஸ் ரேஷியோ அதிகம். சக்ஸஸ் ரேஷியோ அதிகம்னா அவங்க இஸ்ரேலை தாக்கல் நடத்தி சும்மா அப்படியே நிற்கிறாங்க, அப்படி கன்னாக நிற்கிறாங்க. இப்போ ஈரானுடைய ஈரானுடைய ஆயுதங்கள் கண்டிப்பாக டிமாண்டுங்க, மிகப்பெரிய டிமாண்டு. அவங்க பெரிய சக்ஸஸ் ரேஷியோ காட்டியிருக்காங்க. அதாவது இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்தி அந்த சக்ஸஸ் ரேஷியோ காட்டுனதுனால சைடில் நீங்கள் இதுவும் வாங்கன்னு இருக்காங்க. சவுதி அரேபியா கூட மேபி வாங்குறன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன் நான். அது எல்லாமே இந்த இந்த வருகின்ற வாரங்களில் அப்படியே கமுக்கமாக இருந்தாலும் ஒரு சில நிகழ்வுகள் வந்து வெளியே வரும் இல்லையா, அதன் அடிப்படையில் நான் சொல்ல வேண்டியது காலத்தின் கட்டாயம் கூட. சரி, மறுபடியும் நான் இங்கே வரேன். நான் என்ன இன்னைக்கு கரெக்டாக ஒரு ஃப்ளோவில் அங்கே முடிக்காதனால பாருங்கள் இது இங்கே வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம எழுதி வச்சு கண்டென்ட் எடுத்து வச்சு பேசுறோம்னா அதை பார்த்து பேசிடலாம். இது அப்படியே பேசுறதுனால ஒரு சில விஷயங்கள் மிஸ் ஆகுது. அடுத்தது என்னென்னா, தொடர்ந்து நிறைய ஊடகங்கள் அந்த சார்லி கிர்க்கோட மரணம் இஸ்ரேலை தொடர்புபடுத்தி பேசுறதுனால இன்னைக்கு நெதன்யாகு அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோவை போட்டு தள்ளிட்டார். இங்கே பாருங்கள், ஒரு நாசி சிந்தனை உள்ள ஒரு புரபகண்டா உள்ள ஒரு மீடியா வந்து இந்த மாதிரி போலி செய்திகளை சொல் சொல்கிறதுனால அதை நீங்கள் எங்களை தொடர்புபடுத்தலாம்னு நினைக்கிறலாம் வந்து not good. அது வந்து எந்த வகையிலும் அடிப்படை ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டு. எப்படி எதன் அடிப்படையில் நீங்கள் தொடர்புபடுத்துறீங்க, மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது, ஃபிஜினுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து எங்கள் ஜெருசலமில் வெளியுறவு தூதரகத்தை ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கு ஃபிஜினுடைய பிரைம் மினிஸ்டர் வந்திருந்தார். அவங்க நாட்டு முறைப்படி அவங்க ட்ரெடிஷன் உட உடையெல்லாம் அணிந்து ஓப்பன் பண்ணாங்க. பட் இந்த செய்தி வந்து துருக்கி அதிபருக்கு பதில் செய்தி சொன்ன மாதிரி இருந்தது. மூவாயிரம் வருடம் தலைமையகமாக இருந்த எங்களுடைய ஜெருசலத்துக்கு நீங்கள் உயிர் உயிர் கொடுத்துருக்கீங்க, அதாவது கிங் டேவிட் காலத்தை வந்து நினைவுபடுத்திருக்கீங்க அப்படின்றார். அவர் நாங்கள் பண்ண தியாகமும் நாங்கள் பண்ண ஒரு உயிர் தியாகமும் ஜெருசலம் எங்களுக்குன்றார். நெதன்யாகு அவர்கள் வந்து மூவாயிரம் வருடமாக எங்ககிட்ட இருந்த இந்த நாடை மறுபடியும் எங்கள் கிங் டேவிட்டோட நினைவுபடுத்திருக்கீங்க, நீங்கள் இங்கே வந்து தலைமையகம் அமைச்சதுக்குன்ற மாதிரி மறுபடியும் இவர் புகழ ஆரம்பிக்கிறார். ஸோ வார்த்தை மோதல்கள் சற்று அதிகமாக தான் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் ட்ரம்ப் அவர்கள் யூகேல இருக்கும்போது அங்கே அமெரிக்காவில் என்பிசி சேனல், அது பேர் ஏபிசி ரிப்போர்ட்டர், ஒரு சில எடக்கு முடக்கான கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ஒரு அதிபராக இருந்துட்டு நீங்கள் போய் பிஸ்னஸில் உட்காந்து பேசலாமா, இது நியாயமா நீதியான்லாம் கேட்டோடனே டென்ஷன் ஆகிட்டார். ஆஸ்திரேலியா கிட்ட சொல்கிறேன்லாம் சொன்னார்ல, அந்த ஏபிசி ரிப்போர்ட்டரையும் இங்கே கேன்சல் பண்ணிட்டாங்க. இல்லைப்பா நீங்கள் மட்டும் இவர்கிட்ட பேட்டி எடுக்கக்கூடாது, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்று. நேற்று இந்தியாவை புகழ்ந்த, இந்தியா வந்து பயங்கரமான நாடு, ஜனநாயக நாடு, பயங்கரமாக அப்படி ஆச்சா போச்சான்னு அப்படியே அடிப்ப அடிப்படையில் ஐ மீன் மோடியோட பிறந்த நாளுக்கு வாழ்த்து செய்தியை சொன்ன அவர் இன்னைக்கு இந்தியா வந்து அடுத்த ட்ரக் நாடாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது பாக்கி பாகிஸ்தானே வருது பாருங்க, அமெரிக்கா என்னன்னு தெரியல. இந்தியா, சீனா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட இருபத்தி மூணு நாடுகள் போதைப் பொருள் கடத்தல் அல்லது சட்டவிரோதமாக போதைப் பொருள் உற்பத்தி செய்யும் நாடுகளில் பட்டியலிட்டிருக்கிறாங்க. ஏன் இதை வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஆக்சுவலாக இவங்க வெனிசுலாவை தாக்கிறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் அது செனட்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஹோல்டு பண்ணிட்டாங்க திடீர்னு கடைசி நேரத்தில். ஏன்னா இது சர்வதேச சட்ட விதிகளை மீறதை வந்து நம்ம எடுத்து வை வைக்கிற மாதிரி இருக்கும். நாளைக்கு நம்ம ரஷ்யா மீது தடை விதிக்கிறதோ இல்லை மற்ற நாடுகள் மீது ப்ரெஷர் கொடுக்குறதோ நமக்கு எகெயின்ஸ்டாக மாறும், அதனால் கொஞ்சம் ஹோல்டு பண்ணலாமே அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்தது. அந்த லிஸ்ட்டில் நம்மளுக்கு போதைப் பொருள் வந்து இங்கே மட்டும் வரல, நம்மளுக்கு மற்ற இடத்துல வருது. நான் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட ஒரு தடவை வரைபடத்து மூலியமாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். சரி, பிரேசில் இந்த மாதிரி நாடுகளையும் தவிர மற்ற நாடுகள்லேருந்து எங்கே வருதுன்னு பார்த்தோம் அப்படின்னா பெரிய ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. இந்தியா, சீனா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இங்கே எல்லாம் இருபத்தி மூணு நாடுகள்லேருந்து நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை பற்றி நான் சொல்ல முடியல, கண்டிப்பாக போகும், நம்ம அதை மறுக்கிறதுக்கெல்லாம் இல்லை, அதுக்காக நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இந்தியாவிலேயே போதைப் பொருள் பயன்பாடு ரொம்ப அதிகமாக இருக்கிறது கேரளா தான்றாங்க. ரொம்ப படித்த மாநிலம் இல்லையா அப்படின்னு கூகுள் சொல்லிகிட்டு இருக்கு. கூகுளில் போய் கொஷின் கேட்டேன் நான், கேரளா தான் அதிகன்றாங்க. ஆனால் கேஸ் எங்கே அதிகமாக ப பதிவாயிருக்கு அப்படின்னா உத்தரப்பிரதேஷ். அவங்க பெரிய மக்கள் தொகையில் அதிகம், இதுலேயும் நிலப்பரப்புலேயும் அதிகமானாலும் அவங்க டாப்பில் வருவாங்கன்னு தெரிஞ்சது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ், அவங்க ரொம்ப குறைவான மக்கள் தொகை. ஆனால் பாருங்கள் அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் அளவு கிரைம் ரேட் வந்து இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜார்க்கண்ட், மேகாலயா, ஆசாம் அசாம் இவங்க எல்லாமே போதைப் பொருளோட பயன்பாடும் அங்கே வந்து குறிப்பாக கஞ்சா தான் அதிகமாக சொல்கிறாங்க. கஞ்சா பயன்பாடு வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு கூடுதல் தகவலுமே கூட. இந்த தாய்லாந்து அண்டு கம்போடியா கொஞ்சம் சும்மா இருங்களே, பாருங்களே, துப்பாக்கியில் சண்டை போட்டால் தானே பிரச்சனை, எடுங்களே கம்பன்ட்டு. கம்போடியாவில் இருக்கக்கூடிய அந்த செக் போஸ்ட்டுக்குள்ளே நுழைஞ்சு அதிரடியாக நுழைஞ்சு அடியன்னு அடிக்க ஆரம்பித்து பெரிய கலவரமாகி கடைசியில் கஷ்டப்பட்டு அமைதி நிலைமையை கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் துப்பாக்கியில் சுட்டால் தானே இன்டர்நேஷ்னல் மீறதா அர்த்தம். இப்போ இது கம்பில் அடிச்சுக்கலாம் இல்லைன்ற மாதிரி தான் இந்த இருக்குது. நான் பாதி வீடியோக்கு மேலே டெலீட் பண்ணிட்டேன்னா அடித்து பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க அந்த இடத்துல. அதனால் நான் உங்களுக்கு நிறைய வீடியோ காட்ட விரும்பல. நான் ரொம்ப மனசுக்கு கஷ்டப்படாத வீடியோ மட்டும் காட்டுறேன். ஏன்னா அது அப்புறம் அது இதுன்னு சொல்லிட்டு சென்சார்லாம் வரும், அதனால் நிறுத்திட்டேன் நான். எனக்கு என்ன ஒரு கோரிக்கைன்னா, பெரிய அண்ணன் வருத்தப்படுற அளவுக்கு நடந்துக்கிறீங்க, பாவம் அங்கே போர் நிறுத்திட்டுன்னு சொல்லிட்டாங்க. நோபல் பரிசுக்கு ஒரு பார்சல்னும் போது திடீர்னு நீங்கள் அடிச்சுக்கிட்டீங்கன்னா அப்போ பெரிய அண்ணனுக்கு என்ன மரியாதை இருக்குது? அவர் மரியாதையை காப்பாற்றணுமா இல்லையா? நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? சும்மா நீங்கள் பாட்டுக்கு தடி எடுத்தவங்களாம் தாண்ட வராங்கன்ற மாதிரி கோல் நீங்கள் பாட்டு ஆடுமா அடிச்சுக்கிறீங்க. ஆ ஓடி விளையாடு, கம்பெடுத்து விளையாடு, எதில்னாலும் விளையாடு, என்னங்க எல்லை பகுதியில் என்ன விளையாட்டு உங்களுக்கு? இப்படி அண்ணனை பெரிய அண்ணன் இப்படி வந்து அசிங்கப்படுத்தலாமா நீங்கள்? நல்லா கிளம்புங்க, நீங்கள் அமைதியாக அமைதியான வேலையை பாருங்க அப்படின்ற ஒரு கோரிக்கையோட ஆப்கானிஸ்தான் நெட்டு வந்து கட் நெட்டுனா ஆப்கானிஸ்தான் குறிப்பாக தாலிபான்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஃபைபர் ஆப்டிக் இன்டர்நெட்டுக்கு வந்து பேன் பண்ணிட்டாங்க. அதாவது பால்கா புரவின ப்ராவினன்ஸில். அது இல்லாமல் இன்னும் ஒரு சில வீட்டில் வந்து ஒய்ஃபை கூட பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்லி வந்து ஒய்ஃபை கூட பிஸ்னஸுக்காகவும் கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்குல்ல அவங்க மட்டும் தான் பயன்படுத்தணும், மீதியெல்லாம் நெட்டு இருக்கக்கூடாதுன்றாங்க. ஏன்னா நெட்டு வந்து கலாச்சார சீர்கேடுன்றாங்க. ஐயா ஏற்கனவே பலவித தடைகளை போட்டு வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு பெண்களுக்கு ஆயிரத்தி எட்டு தடைகளை போட்டு படிக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு போட்டீங்க. இப்போ அடுத்தது இன்டர்நெட்டையும் பயன்படுத்தக்கூடாதுன்றீங்களே, நீங்கள் சாதாரண ஆளுலே கிடையாது. இன்டர்நெட்டே இல்லாத ஒரு ஃபோனை பேர் எதுக்காக ஒரு செ நினச்சி பார்த்த அந்த செல்லு வந்து அஞ்சு நாள்னாலும் நம்ம யூஸ் பண்ணலாம்னு ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம்ல, அந்த மாதிரி நிலைமைக்கு தான் கிட்டத்தட்ட ஆப்கானிஸ்தான் சென்று கொண்டிருக்கிறதுன்றது பார்க்க முடியுது நம்ம. ஆனால் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க, ஆப்கானிஸ்தானில் நாங்கள் பிஸ்னஸ் பண்ண விரும்புகிறோன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே எங்கேயோ ஒரு லிங்க் கிடைக்கும்னு நினைக்கிறேன் நமக்கு. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.